பொண்கள் தனக்கு வாய்ப்பு இல்லைண்டா. ஏதோ கேக்குது, தெரியலையே, என்ன விளங்கு இல்லை. வணக்கம். சரி, அழகான காதல் ஜோடி என்ன பொய் சொல்லக்கூடாது, காதல் ஜோடி தானே. ஏன் இந்த இவ்வளவு சிரிப்பு? காதல் பண்றது தப்பா என்ன? லவ் பண்ணி தானே கட்டுறீங்க. தெரியலையே, என்ன விளங்கு இல்லை. அப்ப லவ் இல்லாம என்னோட கல்யாணம் பண்றது? பார்த்தோன்னு பிடிச்சு போச்சு, அதுவும் ஒரு காதல் தானே. என்ன ரைட், ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய பதிவு திருமண வாழ்த்துக்கள். சரியா? நீண்ட காலம் பல்லாண்டு காலம் பொல்லு வண்டி இப்ப வாழ்ற இல்லை, இப்ப எல்லாம் எல்லாம் ஈச்சியார் மிஷின் வந்துட்டு நிறைய. அப்ப அந்த மாதிரி நிறைய காலம் வாழ்றது வாழ்த்துறோம். சரி, ஒரு அழகான ஜோடி, நல்ல புன்னகையா இருக்கு. இந்த பூக்களை கூட உங்களை முகம் தான் சிரிக்குது கூட, அவ்வளவு குசி ஆக்கள் ரெண்டு பேரும். சரி, நிறைய நாள் காத்திருப்பு ஒரு நாள் நிறைவேறும் போது அது பெரிய ஆனந்தமா இருக்கும். சரி, அதே மாதிரி இந்த மாதிரி உறவுகள் நிறைய கூடி மனசார வாழ்த்துறதுன்றது பெரிய விஷயம். என்ன அப்படித்தானே? ரைட். அப்ப ரெண்டு பேருக்கும் எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் சபாக வாழ்த்துக்கள். அப்ப என்ன பண்ணாங்கன்னா, மிக்கி ஏன் தூரமாக இருக்கீங்க, பயப்படுறீங்களா? அதை பார்த்து மாப்பிள்ளை ஜிம் பாடி கை வச்சுதான் பயப்படுறீங்களா? ரைட், அந்த பொக்கே கொடுத்துருங்க. இது வந்து அண்ணா என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா, தங்கச்சிக்கு முட்டுக்கால இருந்து ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. ஆமா, நீங்க தான். தங்கமே லவ் you, உன்னை நீண்ட காலம் கண்கெல்லாம் வச்சு பார்த்துப்பேன், அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுக்கணும். அவ கவலைப்படுவா, எங்கள்கிட்ட Call பண்ணி இந்த மாதிரி இன்னும் சொல்லல. ஆமா, பணம் மரம் மாதிரி உயரமா இருக்காரு, கீழே இருக்க மாட்டேங்கிறாரு. சரி, இப்ப சொல்லுங்க, ப்ரொபோஸ் பண்ணுங்க பாப்போம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, பார்த்தோன்னே பிடிச்சு போச்சு. ஆ, கொஞ்சம் இங்கே வந்துட்டு ஆ என்ன சொல்ல போறீங்க, என்ன சொல்லி கொடுக்க போறீங்க அந்த புக்கு? மெக்தரவா? நீங்க கொடுங்க, நான் லாஸ்ட்ல பண்றேன், பிரச்சனை இல்லை. ஏதோ கேக்குது, ஆனா என்னன்னு கேட்கல. சரி, ஒழுங்கு வா, சூப்பர். சரி, இந்த தருணம், அதாவது பொண்டாட்டி கால விழுந்துறவன் பிழைச்சுப்பான். ஏன்னா அப்படித்தானே ஜென்டில்மேன்ஸ்? ஆ, பாத்தீங்களா, நிறைய பேர் அனுபவசாலிகள் இருக்கணும். சரியா? அதனால பொண்டாட்டி பேச்ச கேட்கணும், பொண்டாட்டி கால விழுந்துடணும். விழுந்தா சோழியே இல்லை, பிரச்சனையே இருக்காது. எனக்கா என்ன சத்தத்தையே காணல, ஒண்ணுமே சொல்லல, நோ கமெண்ட்ஸ். சரி, நான் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு ஃப்ரேம் இருக்கு. சரியா? கொஞ்சம் நடுவாங்க, நடுவாங்க, பிரச்சனை இல்லை.
இன்னொரு பிரேமும் தாரம். என்னென்னு சொன்னால் நீங்க வர முடியாதாக கவலைப்படணும், இந்த இடத்துல தாங்கள் இல்லை என்று சொல்லி வருத்தப்படணும். அதனால இரண்டு பூக்களுக்கும் போய் பூங்கொத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு பிரேம் வாழ்த்து மடல் அதுவும் கொடுத்தாங்க, அதையும் தர போறோம். ஆனா நீங்க யாருன்னு சொன்னா தந்துட்டு இன்னொன்று இருக்கு, இன்னொரு ஆளும் கிஃப்ட் கொடுத்து விட்டாரு உங்களுக்கு. யாரா இருக்கு? இப்ப முதலாவது கிஃப்ட் சொல்லுங்க யாருன்னு சொல்லி. இந்த பொக்கையும் ஒரு பிரேம் கொடுத்தது யாரு? ஆ தெரியல. யாரா இருக்கும்? ஒரு ஐடியா பண்ணுங்க பாப்போம், கெஸ் பண்ணுங்க யாரா இருக்குமென்னு.
வெளிநாட்டாக்களா?
வெளிநாட்டாக்கள். ஓமண்டா சொல்லுவீங்களா?
ஆ,
ஓ வெளிநாட்டாக்கள் தான். ஆமா ஆமா.
பிரான்ஸா?
ஆ அது தெரியல, வெளிநாடுனா தெரியும்.
பொறுமையா.
வெளி மிக்கிக்கு மண்டை கடிக்குது. வெளிநாடு தான், அதுதான் தர முடியும். பிற பிரான்ஸ், பிற விவேகானந்த குருக்கு சந்து இலக்கம் முன்னூற்றி முப்பத்தி சொல்லுவீங்க யாருன்னு. அவ்வளவுதான் சொல்லிடலாம்.
என்னோட சைடா இல்ல அவனோட சைடா?
கல்யாணம் முடிஞ்சதல்லோ, இனி பக்கம் பார்க்கலாம். எழுத்து எழுதியாச்சல்லோ. ஒருவேளை ஏர்லியா வந்தா சொல்லி மாட்டு பார்க்க வேணும். இனிமேல் பக்கம் சொல்லி மாட்டு பார்க்க வேணும். மாப்பிள்ளை யார் கொடுத்துருப்பீங்க? அதான் அது. ஓ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இருக்காங்களா? இல்ல சாரி, அது அவங்களாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. வேணா மச்சான் எப்ப பாடி கேட்பாங்க, மேபி விஷ் பண்ணி போறதுக்கா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இது கொடுத்தது ஒரு அழகான இரண்டு பெண்கள். ஆ யா மிக்கி தெரியும், இரண்டு பெண்கள் சேர்ந்து கொடுத்தான். யா பெண்கள் தனக்கு வாய்ப்பு இல்லைண்டா. இது நல்ல கதை தான். சரி வெளிநாடு தான். ஆமா அவங்களோட பேர் கூட எஸ்ல ஸ்டார்ட் பண்ணுது. எஸ்ல. ஆமா எஸ்ல ஸ்டார்ட் ஆகுது.
எஸ்லையா?
சுசந்திகா விஜயசேகர. வேற
மம்மி, எனக்கு நிஜமா தெரியல.
யாரு? சுசீலாவா இல்ல சகிலாவா இல்ல சௌந்தர்யாவா? சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
இல்ல, நிஜமா தெரியல.
தெரியலையா? அதை கொடுத்துருங்க மிக்கி, பாவம் அடுத்த ஆர்டர் இருக்குல்ல, அதை கொடுத்துருவோம். சரி வாங்கி பாருங்க வா. சரி மாப்பிள்ளை ஹெல்ப் பண்ணுங்க. என்ன ஓ my God, யார் இது? ஹாப்பி மேரிட் லைஃப் போட்டு. சரியா, யார் கொடுத்தது?
ஸ்வர்ணாவும் கைலி.
யார் அது? ஆ அப்ப அவங்க தான் கொடுத்தாங்க. சரி அவங்க தான் இந்த மாதிரி கொடுத்து வாழ்த்து சொல்ல சொன்னாங்க. ஹாப்பியா? இப்ப மிக்கியோட ஆட போறீங்க நீங்க. மிக்கியோட ஆட போறீங்க. மிக்கி வந்து நீங்க எல்லாம் டூ லேட். மிக்கி வந்து ஆடி களைச்சு போச்சு. சரியா? இப்ப வீடியோக்காக ஆட சொன்னாங்க, என்ன தெரியல. இப்ப இல்ல அடுத்ததும் கொடுத்து முடிய ஆடணும். ரெண்டு ஸ்டெப்பாவது நீங்க போடணும். இல்லைன்னா இதுல மிக்கி கிடந்து ஆடணும் குளறு குளறு. சரி எனக்கு தெரிஞ்சு பொம்பளை நல்லா ஆடணும்னு கேள்விப்பட்டு தான் வந்தேன்.
சரி, இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு நல்லா பாடுமா, ஆடுமா, சமைக்குமா, அந்த மாதிரி. இந்த பொண்ணுக்கு எல்லா ரெண்டு இருக்கான்னு கேள்வி பண்ணான். அதனால ரெண்டு பேரும் ஆடுறீங்க இப்ப. சரியா?
கண்டிப்பா.
பாத்தி மாப்பிள்ள தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு. ரைட் மிக்கி, அடுத்த கொடுத்துருவோம். சரி, இப்ப என்ன சொல்ல போறீங்க ரெண்டு பேருக்கும்? எதிர்பார்த்தீங்களா?
நிஜமா எதிர்பார்க்கல.
ஆ, thank you. ஏன் வரல, வந்திருக்கலாம், ஜாலியாக இருந்திருக்கலாம், அப்படி தானே? சரி, அதுக்கு என்ன இன்னொரு வாட்டி அங்கே போய் கல்யாணம் செய்வோம், அப்போ அங்கே வரையணும். சரி சரி, இப்போ அடுத்த இன்னொரு பெரிய பொக்கே வருது. சரி, அதே வேணுங்க ரெண்டு பேரும். இப்போ பொம்பளை பக்கம், பொம்பளை சைடு இது.
இதுவும்
அதை அவர் ப்ரப்போஸ் பண்ணார்ல உங்களுக்கு. ஆ, பதிலுக்கு நீங்க ப்ரப்போஸ் பண்ணணும், நாங்கள் உட்பட.
ஒரு நாள் ஆ
நீங்க சொல்ற வாக்கியம் அவர் வாழ்க்கையில மறக்கக்கூடாது, நாங்கள் உட்பட. அப்படி சொல்லணும்டா. இது சோக்கா இருக்கும், நல்லா வச்சு பார்த்துக்கூடாது. சரியா? அதுதான் ஆண்கள் ப்ரப்போஸ் பண்ணாலும் பெண்கள் ப்ரப்போஸ் பண்ணாலும் எல்லாமே பெண்கள் பக்கம் தான் வரும், வேற வழி கிடையாது. சரி, சூப்பர். சரி, உங்களோட சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இப்ப இப்படி எப்பயுமே இருக்கணும். சரியா? இந்த பூக்கள் நிறைய பூக்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு பூ அண்ணான்னு வைப்போம், ஒரு பூ தங்கச்சி. சரியா? அப்ப எந்த பூ நீங்க சொல்லுங்க? வேற எந்த பூ நீங்க? நிறைய பூ இருக்குல்ல, வெள்ளை பூ, ஆ, அண்ணா வந்து ரெட் பூ, மிச்ச பூவெல்லாம் வேற ஆறு சொந்தங்கள் பந்தங்கள். அப்ப பூக்கள் நிறைய இருந்தா அந்த பொக்கே வடிவா இருக்கு. சரி, அதே மாதிரி நிறைய சொந்தங்கள் சேரணும், அப்படித்தானே? ஆ, அப்ப அதான் திருமணம் பண்றது. ரைட், அடுத்த சாக்லேட் பாஸ்கெட் பண்ணுங்க. இனிப்பான விஷயம் பண்ணபடியால ஒரு பாஸ்கெட் கொடுத்து விடணும். சரியா? டெய்ரி மில்க்கு அந்த மாதிரிலாம் இருக்கு. எப்படியுமே மாறி மாறி கொடுத்துருப்பீங்க. முதல்ல கொடுத்தீங்களா இல்லையா? நடந்திருக்கு. சரி, இது வந்துட்டு முக்கியமான கொடுத்தாங்க சொல்லி ஞாபகப்படுத்த சொல்லி. ஆ, நல்லா இருக்கு. என்ன எங்களுக்கு தெரியுங்களா? ஓ, அப்படி தரீங்களா? தரமாட்டீங்க. சரி, பரவாயில்ல மிக்கி, நாங்கள் பிறகு ஆட்டையை போட்டு போகலாம். அந்த பிள்ளையார் கொடுத்துருக்க, பிள்ளையார் வாங்க வாங்க. அப்ப பிள்ளையாரப்பா சும்மா வராம மொய் கொடுத்துருக்க. என்ன கொடுத்துருக்காரு பிள்ளையாரப்பா? மொய் தெரியுமா? மொய் மஞ்சள் பயிர் கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்ததா மொய்? ஏதாவது வந்தது? அப்ப நான் கொஞ்சம் வெளிப்படையாக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரியா? அப்ப பிள்ளையார் வந்து தங்கு தடையின்றி உங்களுடைய எல்லா விஷயங்களும் துணை இருப்பார். சரியா? அதுக்காக தான் அவர் கொடுத்தது. ரைட், அப்ப அது வந்து மொய்யா வந்துருக்கு உங்களுக்கு. யாருன்னு கண்டுபிடிங்க. இப்ப லாஸ்டா ஒரு பெரிய ஃப்ரேம் இருக்கு, இதையும் யாருன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் உங்களோட டான்ஸையும் பார்த்துட்டு போயிடுவோம். சொல்லுங்க, யாரு யாரா பண்ணீங்க சொல்லிருக்கா? இவ்வளவு பெருசா இருக்கா? ஆமா, கொடுத்தவங்க மனசு பெரிய மனசு. சரியா? உங்க ரெண்டு பேரும் காதல மாதிரியே கொஞ்சம் பெருசா கொடுத்துருக்காங்க. சரி, யாருன்னு சொல்லுங்க.
யாரு? நிஜம் இது என்னப்பா நிஜமா தெரியல, எல்லாம் ஒண்ணு கேட்டா தெரியலன்றீங்க. இப்ப யாருன்னு சொல்லாம உடையக்கூடாது. இது பவுலா அது மிக்கி இப்படி தான் விளையாடும். கெஸ் பண்ணல வேணும், பாவம் இல்லை அவங்களோட சைட் ஆக்கள். நான் அந்த சொன்ன கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் நான் சைட் சொல்ல மாட்டேன்.
ஆ டிப்ஸ் கொடுங்க.
டிப்ஸ் கொடுக்குவா? வந்தது பிரான்ஸ்ல இருந்து.
ரிலேட்டிவா ஃப்ரெண்ட்ஸா? ப்ளீஸ் நான் டிப்ஸ் கொடுங்க.
சரி, எம்என் ஸ்டார்ட் பண்ற ஒரு ஆள் தான் கொடுத்தது.
எம்மையா?
ஆமா, எம்என் ஸ்டார்ட் பண்ணது அந்த பேர் ஒரு ஆள் தான் கொடுத்தது.
மம்மியா? மம்மி என்ன பேலஸ்?
போய் எம்என் ஸ்டார்ட் பண்ற இடத்து போய்.
போயா?
ஆமா போய். அம்மா கொடுத்த. சரி சரி,
எப்படி போயா? பிரான்ஸ்ல இருந்தா போயா?
போய் தான் பக்கத்துல இருக்கார், இங்க இருக்கார்.
இங்கயா?
ஆமா பக்கத்துல இருக்கார்.
இல்ல இல்ல, நீ ஏதோ
மிக்கி மவுஸ் இந்த
செம்ம காமெடி தான்.
நல்ல காமெடி இல்ல?
செம்ம காமெடி.
சரியா, யாரு கொடுத்தேன்னு சொன்னா மிக்கி தான் கொடுத்தது. ஆனா கொடுக்க சொன்னாங்க வேற. பிரிச்சு பாப்போமா? கொஞ்சம் குழப்பத்தானே வேணும் உங்களை. அப்படியே கொடுத்தா அப்புறம் என்ன சுவாரஸ்யம்? உடச்சு பாருங்க. மத்த பக்கம் வரணும். திருப்பிங்க திருப்பிங்க. ரைட், சொன்ன இவன் தான் பண்ணியிருப்பான். சரி, ஃபுல்லா பிரிச்சிருங்க. ரைட், அப்ப இதுவும் ஒரு அழகான புகைப்படம். சரியா? வா, ஒரு அழகான சூப்பர் போட்டோவை ஆயில் ஃப்ரேம் ஆகிருக்கணும். சரியா? அது யாருன்னு சொன்னால் சுஷான் அண்ட் சேஷான். என்ன உங்களுடைய ஆறு இரு நண்பர்கள் மிஸ் பண்றாங்க பொடியல். இந்த மாதிரி தருணத்துல கூட எல்லாம் போச்சு மாட்டேன் ஜாலி பண்றதுக்கு. சரியா? பல சோழி இருந்தாலும் எடுத்து ஆக்கிரப்படுத்து அண்ணா கொஞ்சம் பிஸினா பார்த்து செய்யுங்கன்னா இல்லைன்னு ரொம்ப மிஸ் பண்றோம் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ரைட், ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? செமையா இருக்கேனே, ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி?
மிஸ் பண்றேன் அவ்வளவுதான்.
ஆ, இனிமேல் மிஸ் பண்ண தான் வேணும் ஒரேடியா. இங்க முட்டி இங்க முடிச்சாச்சு, இங்க முடிச்சாங்க மறக்க வேண்டிய என்ன ஓ சரி, அப்ப நீண்ட காலம் மகிழ்ச்சியோட நிறைய குழந்தைகள் பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். பதினாறு செல்வம் என்றால் அதுல குழந்தையும் பெறும். அதுக்காக பதினாறு பிள்ளைகளை பெற்று போட்டு பிறகு சரியா ஒன்றுக்கே சரியா கஷ்டம் எனக்கு. என்ன மாப்பிள்ள, நாம இரு பேர் நமக்கு ஒருவர் காணும் என்ன ஐடியா இல்லை, அது பார்ப்போம், நடக்கும்போது பார்த்துக்கலாம். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். அப்ப திருமணம் நடக்கும் இல்லையா? சரி, அதுக்கு முடிஞ்ச நாங்கள் வாரோம். பிரான்ஸ் நடந்தால் அங்கே வாரோம், அல்ல டென்மார்க் நாங்கள் வாரோம், எங்கே வந்தாலும் நாங்கள் வருவோம். சரி, ஆனால் நீங்கள் விசாலேருந்து எல்லாம் தரணும். ஓகே ஓகே, ஹாப்பி தானே? சரி, இப்போ கடைசி ஆட போறீங்க, ரெடியா?